இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
மகாராஷ்டிரா மாநிலத்தின் ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ள சி பி ராதாகிருஷ்ணன் புதுச்சேரி அரசு சார்பில் மரியாதை அளித்து வழி அனுப்பி வைக்கப்பட்டார். புதுச்சேரியில் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு பிறகு துணைநிலை ஆளுநராக சி பி ராதாகிருஷ்ணன் நியமிக்கப்பட்டார். மீண்டும் துணைநிலை ஆளுநர் மாற்றப்படலாம் என்று தகவல்கள் வெளியானது. இதையடுத்து தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு புதிய துணைநிலை ஆளுநர் நியமனம் செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டதைத் தொடர்ந்து புதுச்சேரியின் புதிய துணைநிலை ஆளுநராக குஜராத் மாநிலத்தின் முதன்மை செயலராக பணிபுரிந்த கைலாசநாதர் நியமிக்கப்பட்டதாக அறிவிப்புகள் வெளியானது. அதே சமயம் புதுச்சேரியின் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி கூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் கைலாசநாதர் பொறுப்பேற்பதில் காலதாமதம் ஏற்பட்டதால் புதுச்சேரியின் பொறுப்பு துணைநிலை ஆளுநராக இருந்து வந்த சி பி ராதாகிருஷ்ணன் சட்டப்பேரவை கூட்டத்தொடரை தனது உரையுடன் துவக்கி வைத்தார். இதனையடுத்து மகாராஷ்டிரா மாநிலத்தின் ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ள சி பி ராதாகிருஷ்ணன் சட்டப்பேரவை கூட்டத்தொடரை முடித்துக் கொண்டு புறப்பட தயாரானார். முன்னதாக முதலமைச்சர் ரங்கசாமி சி பி ராதாகிருஷ்ணனுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். இதையடுத்து புதுச்சேரி அரசு சார்பில் காவல்துறையினரின் சார்பிலும் அவருக்கு சிறப்பான மரியாதை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து அரசியல் தலைவர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் மரியாதையோடு சி பி ராதாகிருஷ்ணனை வாழ்த்தி வழி அனுப்பி வைத்தனர்.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.